வணக்கம் நண்பர்களே. மழை பெஞ்சாலே நம்ம மாடி தோட்டத்தில் நம்மளை இன்முகத்தோடு வர இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் மழை பெஞ்சால் ஒரு 2 நாளில் வந்துடுவாங்க சிரிச்சுக்கிட்டே. பாருங்கள், இந்த சிரிப்பு தான் மனிதனுக்கு. பாருங்க, எத்தனை பேர் மட்டும் இருக்காங்கன்னு பாருங்கள். மழை பெஞ்சாலே இந்த ரெய்னி லில்லிக்கு ஒரு சந்தோஷம் வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, வர்ணங்கள் அருமை ஃப்ரெண்ட்ஸ். பூனாலே அந்த நிறம் தான் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, என்ன ஒரு அட்டகாசமான பிங்க் கலரு, நடுவில் ஒரு க்ரீனு, அதுக்கு அடுத்து ஒரு சின்ன எல்லோ லேயரு, அதுக்கு அடுத்து ஒயிட்டு. சே, அட்டகாசம் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரிக்கு இதழோட ஒவ்வொரு முனையிலையும் பாருங்களேன், ஒரு ஒயிட் டாட்டு. கெட்ட அலப்பறையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். செம்ம. அந்த பச்சை கலருமே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே லெமன் பச்சை செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். மழை பெஞ்சாலே மகிழ்ச்சியோடு வரவேற்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம மாடி தோட்டமே கலரிங் ஆயிரும். இந்த லில்லி பூத்துருச்சுன்னா மாடி தோட்டம் பார்க்க அழகாயிரும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், மொட்டை பாருங்கள். செம்ம ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends.